வணக்கம். அன்பே மொழி. கோயிலுக்கு செல்கின்ற போது அங்கு வணங்கிவிட்டு அந்த குளுமையான சூழலில் அமர்ந்து அங்குள்ள எண்ண அலைகளின் அதிர்வுகளை உணர்ந்து அதை தொடர்ந்து கவனிக்கின்ற போது உங்களையே உணரும் தன்மையை அந்த இடத்தில் காண முடியும். ஒவ்வொரு முறையும் கோயிலுக்கு செல்கின்ற போது இந்த வழக்கத்தை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் மன அமைதியை விரைவில் எட்டக்கூடும். அதே போன்று ஒவ்வொரு வாரமும் நூலகங்களுக்கு சென்று வருவதும் மிக மிக அவசியம். நீங்கள் செல்கின்ற போது குழந்தைகளையும் உடன் அழைத்து செல்லுங்கள். ஒரு மனிதருடன் நீண்ட நாட்கள் பழகி அவருடைய முழு குணத்தையும் தெரிந்து கொள்வதற்கு நிறைய காலங்களாகும். அதுபோன்று ஒவ்வொரு குணத்தாருடனும் அப்படி பழகுவது இன்றைக்கு சாத்தியமான காலமில்லை. ஆனால் நூல்களை படிக்கின்ற போது அது சாத்தியமாகின்றது. எப்படி என்றால், ஒரு கதையில் வருகின்ற கதை மாந்தர் நல்ல சுபாவமுள்ள கதை மாந்தரை நமக்கு எப்படியோ என்ன காரணத்தினாலோ பிடித்து விடுகின்றது. அதே போன்று அந்த கதையில் வருகின்ற எதிர் கதாபாத்திரத்தை நமக்கு ஏனோ பிடிப்பதில்லை. நாம் அந்த நல்ல கதாபாத்திரத்தை போன்று இருக்க வேண்டும் என்று நம்மை நாமே தேத்திக் கொள்கின்றோம், நம்மை நாமே சரிப்படுத்தி கொள்கின்றோம். அப்படி ஒவ்வொரு கதையிலும் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு நாடகம் இப்படி பல்வேறு நூல்களை படிக்கின்ற போது அந்த கதையில் வருகின்ற நல்ல குணங்கள் கொண்ட பாத்திரங்களாக நீங்கள் மாறுகின்ற போது உங்களுக்குள் இருக்கின்ற அந்த நல்ல மனம் மிளிரத் தொடங்கும். அதே போன்று குழந்தைகளுக்கும் சிறு சிறு கதைகளின் மூலமாக நல்ல கதாபாத்திரம் எது, சரியில்லாத கதாபாத்திரம் எது என்பதை நீங்கள் சொல்லாமலே புரிந்து கொள்வார்கள். குழந்தைகளையும் பெரியவர்களும் கூட அடிக்கடி நூலகங்களுக்கு சென்று வருவது மிக மிக சிறந்தது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை செய்ய நினைக்கின்றீர்களோ அதை மிக எளிதாக செய்வதற்கான வாயில்களாக நூலகங்கள் அமைகின்றன. நன்றி.